கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த அருமையான நாளில் ஒரு புதிய தலைப்பின் கீழே உங்களோடு இடைப்படும்படியாக நமக்கு கொடுத்ததான இந்த நல்ல தருணத்திற்காய் நம்முடைய தேவாதி தேவனை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். புதிய கருப்பொருளாக இந்த வருஷத்திலே துவங்கினோம். இயேசு கிறிஸ்துவின் அடிச்சுவடுகள் என்று நாம் துவங்கினோம். அதிலே இந்த வாரத்தில் கால் கழுவுதல் என்ற தலைப்பிலே உங்களோடு சில மணித்துளிகள் பேசும்படியாக இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்கிறேன். 14 தலைப்புகளை கடந்து 15வது செய்தியிலே நாம் வந்திருக்கிறோம். ஒருவேளை இந்த செய்தியை முதலாவது நீங்கள் பார்க்கிறவர்களாக இருந்தால், கடந்த வருஷத்திலே இதே போல குடும்பத்தில் கிறிஸ்தவம் என்ற கருப்பொருளில் ஏறத்தாழ 46 செய்திகளை நான் பேசியிருக்கிறது உங்களுக்கு தெரியும். அதை நம்முடைய யூடியூப் சேனலில் போய் குடும்பத்தில் கிறிஸ்தவம் என்ற பிளேலிஸ்டில் நீங்கள் எல்லா செய்திகளையும் பார்த்து அதை பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த நாளின் செய்திக்காக நான் எடுத்துக்கொண்டதான ஆதார வசனம் யோவான் 13வது அதிகாரம் 14-15 வசனங்களை நான் உங்கள் முன்னதாக வைக்கிறேன். ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினது உண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள். 15வது வசனம், நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன் என்று சொல்கிறார். ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினது உண்டானால் அப்படின்னா எல்லாரும் இந்த வசனத்தை அப்படியே அதை எடுத்து பயன்படுத்தும் பொழுது, இயேசு கிறிஸ்துவே கால்களை கழுவினார்னா உனக்கு காலை கழுவுறதுக்கு என்ன பிரச்சனை, அதனால் நம்ம கால் கழுவணும் என்று ஒரு கூட்டத்தார் இதை ஆதாரமாக வைத்து கர்த்தருடைய பந்திக்கு முன்பதாக ஒருவருடைய ஒரு கால்களை மற்றவர்கள் கழுவி கர்த்தருடைய பந்தியை எடுத்துக்கொள்கிற முறைகள் சில சபைகளிலே, அல்லது சபைகள் என்று சொல்வதை காட்டிலும் சில கூட்டத்தார் மத்தியிலே அது இருக்கிறது. நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன் என்று சொன்னார். கரெக்ட். இயேசு கிறிஸ்துவே ஒன்றை செய்திருந்தால் நாம் அதை கட்டாயம் செய்ய வேண்டும், ஏனென்றால் அவரே அங்கே சொல்லியிருக்கிறார் என்று இந்த வசனம் நமக்கு அவர்கள் கோடிட்டு காண்பிக்கிறார்கள். நானே உங்கள் கால்களை கழுவிட்டேன்னா நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள். நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு நான் மாதிரியை காண்பித்திருக்கிறேன் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கிறார்ல. இதில் என்ன உங்களுக்கு மாற்று கருத்து என்று நீங்கள் கேட்கலாம். ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
புரிந்து கொள்ள வேண்டிய வகை அதில் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களுடைய கால்களை கழுவினார். நான் கழுவினது போல நீங்களும் கழுவ வேண்டும் என்று சொன்னார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது எப்போ நடந்தது என்பதை நாம் கொஞ்சம் கவனிக்கணும். இது எப்போ நடந்தது? மத்தேயு 20வது அதிகாரத்தில் ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு முன்பதாக வைக்கிறேன். மத்தேயு 20வது அதிகாரம் 18லிருந்து நம்ம வாசிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். மத்தேயு 20வது அதிகாரம் 18லிருந்து நம்ம கவனிக்கும் பொழுது, இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களிடத்தில் மூன்றாவது முறையாக சொல்லுகிறார், நான் மரிக்கப் போகிறேன், நான் மரிக்கப் போகிறேன், சிலுவையில் என்னை அறைவார்கள், நான் அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுவேன் என்று அவர் சொல்லுவதை நாம் பார்க்க முடிகிறது. ஸோ மூன்றாவது தடவை தன்னுடைய சீஷர்களிடத்திலே அவர் அதை தெரியப்படுத்துகிறார். மத்தேயு 20வது அதிகாரம் 18வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இதோ எருசலேமுக்கு போகிறோம், மனுஷகுமாரன் பிரதான ஆசாரியரிடத்திலும் வேதபாரகரிடத்திலும் ஒப்பு கொடுக்கப்படுவார். அவர்கள் அவரை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்து அவரை பரியாசம் பண்ணவும் வாரினால் அடிக்கவும் சிலுவையில் அறையவும் புறஜாதியாரிடத்தில் ஒப்பு கொடுப்பார்கள். ஆகிலும் மூன்றாம் நாளில் அவர் உயிரோடு எழுந்திருப்பார் என்றார். இதை தெரியப்படுத்தின மாத்திரத்திலே அவர்களுடைய சீஷர்களுக்கு என்ன தோன்றினது என்று சொன்னால், சரி, நம்முடைய தலைவர் தான் போகிறாரு, அடுத்தது யாரு, அந்த இடத்துல யார் அடுத்தது வரப்போறா, அவர் போகிறாருன்னா அப்போது அடுத்தது யார், பேதுருவா இருக்கிறதா, யோவான் இருக்கிறதா, அடிக்கடி அவர்களை குறித்து பேசப்பட்டு கொண்டிருக்கிறது, அதனால் யாராக இருக்க முடியும், பெரியவனா யாராக இருக்க முடியும் என்று அவர்களுக்குள்ள ஒரு சின்ன விவாதம் நடக்க ஆரம்பித்து விட்டது. இதற்கு இடையில் என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டு பேரும் தன்னுடைய அம்மாவை கூப்பிட்டு வர்றாங்க. அம்மாவை கூப்பிட்டு வந்து சிபாரிசுக்கு கொண்டு வருகிறார்கள். அந்த வசனத்தை தொடர்ந்து நம்ம வாசிக்கலாம். மத்தேயு 20வது அதிகாரம் 20வது வசனம். அப்பொழுது செபதேயுவின் குமாரருடைய தாய் தன் குமாரரோடு கூட அவரிடத்தில் வந்து அவரை பணிந்து கொண்டு, உம்மிடத்தில் ஒரு விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்றாள். என்ன? அவர் அவளை நோக்கி, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அவள், உம்முடைய ராஜ்யத்திலே என் குமாரனாகிய இவ்விரண்டு பேரில் ஒருவன் உமது வலது பாரிசத்திலும் ஒருவன் உமது இடது பாரிசத்திலும் உட்கார்ந்திருக்கும்படி அருள் செய்ய வேண்டும் என்றார். இயேசு பிரதியுத்தரமாக, நீங்கள் கேட்டுக்கொள்கிறது இன்னது என்று உங்களுக்கு தெரியவில்லை. நான் குடிக்கும் பாத்திரத்தில் நீங்கள் குடிக்கவும், நான் பெறும் ஸ்நானத்தை நீங்கள் பெறவும் உங்களால் கூடுமா என்றார். அதற்கு அவர்கள் கூடும் என்றார்கள். ரொம்ப அவங்க நினைக்கல, இவர் என்ன செய்கிறாரு, இவர் என்ன கேட்குறாரு, அவங்க என்ன எதிர்பார்க்கிறார்கள் என்பது அவர்களுக்கு தெரியாமல் கேட்டுவிட்டார்கள்.
உங்களுக்கு இடது பக்கம் ஒருத்தர் வலது பக்கம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்ன உடனே இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நீ என்ன கேட்குறேன்னு உனக்கே தெரில. நான் குடிக்கிற ஸ்நானம், நான் பண்ணும் ஸ்நானம், இது ஒரு ஞான ஸ்நானத்திற்கு அவர் ஒப்பிட்டு சொல்கிறார். நான் கடந்து போகிற ஒரு ஸ்நானம், அந்த ஸ்நானத்தில் நான் குடிக்கக்கூடிய ஒரு பாத்திரம் இருக்கிறது, கடந்து செல்ல வேண்டிய ஒரு பொறுப்பு இருக்கிறது, அதை நீங்கள் என்னன்னே தெரியாமல் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா எங்களால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது கேட்டார், நீ கேட்டுட்டீங்கன்னா அப்படின்னு ரைட்டு. 23வது வசனம், அவர் அவர்களை நோக்கி, என் பாத்திரத்தில் நீங்கள் குடிப்பீர்கள், நான் பெறும் ஸ்நானத்தையும் நீங்கள் பெறுவீர்கள், ஆனாலும் என் வலது பார்சத்தில் யார் உட்கார வேண்டும், என் இடது பார்சத்தில் உட்காரத்திற்கும்படி என் பிதாவினால் எவர்களுக்கு ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கே அல்லாமல் மற்ற ஒருவருக்கும் அதை அருளுவது என் காரியம் அல்ல என்றார். அப்போது தன்னுடைய தாயை கூட்டிகிட்டு வந்து ஒரு விசேஷமான இடத்தை இவர்கள் வாங்கி விட்டார்களே என்று கூட இருந்த சீஷர்கள் 10 பேரும் அதை கேட்டு அந்த 2 சகோதரர்கள் பேரில் எரிச்சலானார்கள். 25வது வசனம், அப்பொழுது இயேசு அவர்களை கிட்ட வர செய்து, புறஜாதியாருடைய அதிகாரிகள் இவர்கள் இருமாப்பாய் ஆளுகிறார்கள் என்றும் பெரியவர்கள் அவர்கள் மேல் கடினமாய் அதிகாரம் செலுத்துகிறார்கள் என்றும் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். உங்களுக்குள்ளே அப்படி இருக்கலாகாது. உங்களில் எவனாகிலும் பெரியவனாய் இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு பணிவிடைக்காரனாய் இருக்க கடவன். உங்களில் எவனாகிலும் முதன்மையானவனாய் இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு ஊழியக்காரனாய் இருக்க கடவன். அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்றார். இந்த கால்களை கழுவுவதற்கு சம்பவத்திற்கு முன்னதாக நடந்த இந்த காரியத்தை நீங்கள் முதலாவது மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். இயேசு தான் மரிக்கப் போகிறேன் என்று சொல்வதை அறிந்தவுடன் அங்கு உள்ள சீஷர்கள் எல்லாரும் அவருடைய இடத்திற்கு யார் வர வேண்டும் என்கிற ஒரு போட்டி மனப்பான்மை அந்த இடத்துல தலை தூக்கினது. அவர்கள் அதற்கு இடம் கொடுக்கிறதற்காக சிபாரிசு வேண்டி தன்னுடைய 2 சீஷர்கள் தன்னுடைய தாயை கூட்டி கொண்டு வந்து, ஏன்னா உங்களுக்கு இடது பக்கத்தில் ஒருத்தர் வலது பக்கம் வச்சுக்கோங்கன்னு கேட்குறாருங்க. அது இயேசு கிறிஸ்து விளக்கி சொல்வதை பார்க்க முடியும். இப்போ இந்த பஸ்கா பண்டிகை சூழல் என்ன நடக்கிறது என்று சொன்னால், இந்த சம்பவத்திற்கு பின்பு அந்த பஸ்கா அங்கே நடக்க ஆரம்பிக்கிறது. இது ஒரு கடைசி பந்தி. இப்போ இதில் யார் பெரியவன் யார் சிறியவன் என்று கிறிஸ்து விளக்குவதற்காக அவர் என்ன பண்ணுறாரு, சாப்பாட்டை விட்டு எழுந்து அவர் என்ன இந்த கால்களை கழுவ ஆரம்பிக்கிறார். அதான் அவர்களுக்கு விளக்கம் சொல்கிறார். நான் உங்கள் கால்களை கழுவுனது உண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை கழுவ வேண்டும். அதாவது பரலோக ராஜ்யத்திலே ஒருவன் பெரியவனாக இருக்க வேண்டும் என்றால் அவனவன் தன்னை தாழ்த்த வேண்டும் என்பதை அவர் வலியுறுத்துகிறார். நாம் தேவனுக்கு ஊழியம் செய்கிறவர்கள், ஊழியக்காரர் அப்படின்னா என்ன பேர்? ஊழியம்னா என்னது? வேலை, அவ்வளோதான். ஊழியக்காரன்னா வேலைக்காரன். தேவனுக்கு நான் வேலைக்காரன். தேவன் என்ன சொல்லுகிறாரோ நான் அதை செய்கிறேன். அதுதான் நம்முடைய வேலை. நாம் வேலைக்காரர்கள். வேலைக்காரர்கள் நம்ம சொல்கிறதுல நமக்கு சங்கடமாக இருக்கிறத கௌரவமாக ஊழியக்காரர்கள்னு சொல்லிக்கிறது. ஊழியக்காரர்னா என்னது? தமிழ் அர்த்தம், சரியான தமிழ் வார்த்தைன்னா வேலைக்காரர்கள். நாமெல்லாம் யாருடைய வேலைக்காரர்கள்? தேவனுடைய வேலைக்காரர்கள். அவர் சொல்வதை நாம் செயல்படுத்துகிறவர்கள், அவ்வளோதான். அப்போது அவருடைய ராஜ்யத்திலே, சபையிலே, சபை என்பது அவருடைய ராஜ்யம், அவருடைய ராஜ்யம் என்பது சபை. அப்போது சபையிலே நான் பெரியவனாக இருக்க வேண்டும் என்றால் நான் ஊழியக்காரனாக இருக்க வேண்டும். அதாவது எல்லாருக்கும் நான் வேலை செய்யணும். நான் ஊழியக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் முன்னாடி சேரு, அந்த சேர் எடுத்து போடு, பாஸ்டர் வரார் வந்து உட்காரட்டும் அப்படின்னு உடனே ஓடி போய் சேர்லாம் எடுத்து தொடச்சி ஊதி எடுத்து தொடச்சிட்டு கொண்டு வந்து போய் முன்னாடி போய் சென்டரில் முதலாளி மாதிரி உட்காந்துக்கிற அந்த ஊழியக்காரனை பைபிள் சொல்லலை. அது முதலாளி, அவரவர்கள் நிறுவனத்தில் அவரவர்கள் உட்கார்ந்து கொள்கிற ஒரு சூழ்நிலை. அவர் மேனேஜர் மாதிரி உட்காந்துருப்பார், நடுவில் சேர் போட்டு உட்காந்துருப்பார். இவங்கெல்லாம் அவரை பார்த்து கைத்தட்டி பாடிக்கிட்டு இருப்பாங்க. பைபிள் அப்படி சொல்லப்படலை. ஊழியக்காரன் எல்லாருக்கும் வேலை செய்கிறவனாக இருக்க வேண்டும். அதைத்தான் அவர் சொல்கிறார். பரலோகத்திலே நீ பெரியவனாக இருக்க வேண்டும் எனில், பரலோக ராஜ்யத்திலே ஒருவன் பெரியவனாக இருக்க வேண்டும் என்றால் அவன் என்ன பண்ணணும்? ஊழியக்காரனாக இருக்க வேண்டும், தன்னை தாழ்த்த வேண்டும், எல்லா வகையிலும் தன்னை தாழ்த்த வேண்டும் என்ற காரியத்தை அவர் அங்கு வெளிப்படுத்தினார். இதில் நீங்கள் கவனிக்கணும். அப்போது நான் ஞாயிற்றுக்கிழமைகளில் கர்த்தருடைய பந்தி எடுக்கும் பொழுது கால் கழுவுவதில் என்ன தவறு என்று நீங்கள் கேட்கலாம். தாழ்மை வெளிப்படுத்துவதற்காக கால்களை நான் கழுவுவதில் என்ன தவறு என்று கேட்கலாம். அது தவறு இல்லை. எது தவறு என்று சொன்னால் அதை ஒரு கோட்பாடாக கொண்டு வருவது தவறு, கொள்கையாக கொண்டு வருவது தவறு. நான் என்னுடைய தாழ்மையை வெளிப்படுத்துவதற்கு கால்களை கழுவ வேண்டும் என்ற முறைமைப்படுத்துவது தவறு. அவர் அங்கே தாழ்மையை வெளிப்படுத்ததான் சொன்னாரே ஒழிய கால் கழுவி கர்த்தருடைய பந்தி எடுத்துக்கோ அப்படின்னு அவர் அதை சொல்ல முற்பட்டிருந்தால், நல்லா கவனிச்சுக்கோங்க, கால்களை கழுவி கர்த்தருடைய பந்தி எடுக்க வேண்டும் என்கிற ஒரு முறைமையை இயேசு கிறிஸ்துவானவர் கர்த்தருடைய ராபோஜனத்திலே ஒரு கட்டளையாக கொடுப்பதாயிருந்தால் அப்போஸ்தலர்கள் என்னைக்காவது அதை செஞ்சாங்களா? அதுக்கப்புறம் சபை ஸ்தாபிக்கப்பட்டதுக்கப்புறம் 33வது வருஷத்தில் சபை ஸ்தாபிக்கப்பட்டது. ஏறத்தாழ 65-68 வருடங்கள் பிற்கால சரித்திரங்கள் வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. பல இடங்களில் அவர்கள் கூடினார்களே, ஆராதனை தொழுகையை நடத்தினார்களே, அதில் நடந்த ஒவ்வொரு சம்பவத்தையும் தெளிவாக எழுதப்பட்டு நமக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அதை நாம் அப்படியே கடைபிடித்து தொழுகை நடத்தி கொண்டு வருகிறோமே. ஏதாவது ஒரு இடத்துல அவர்கள் கால்களை கழுவி கர்த்தருடைய பந்தியை செயல்படுத்தினார்களா என்றால் எங்கேயுமே கிடையாது. ஏனென்றால் அவரது கொள்கை அனுசரிப்பாக அதை கொண்டு வரவில்லை. கொள்கை அனுசரிப்பாக அவர் அதை ஆதாரமாக்கவே இல்லை. அப்படி கொள்கையாக கொண்டு வருவதாயிருந்தால் நிச்சயமாக அப்போஸ்தலர்கள் அதை காண்பித்து கொடுத்திருப்பார்கள். இயேசு கிறிஸ்து நான் உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன் அப்படின்னார். அதாவது ஒரு எக்ஸாம்பிள், தன்னுடைய தாழ்மையை. நீ ஒருத்தர் வந்தால் எந்திரிச்சு இடம் கூட கொடுக்க மாட்டேங்கிற, நீ கால் கழுவுனா தாழ்மை வந்துடுமா? சபையில் ஒருத்தர் பார்க்கிற பார்வை, மேட்டிமையான பார்வையும் ஒவ்வொருவரையும் அனுசரிக்கக்கூடிய முறைகளையும் பார்க்கும் பொழுது தலை குனிவதற்கு வழி இல்லாமல் நிமிர்ந்த கழுத்தை பிடரியை கடினமாக வைத்து கொண்டிருக்கிற மனிதர்கள் கர்த்தருடைய பந்தி வந்தோன்னு ஓடி போய் காலை கழுவி, அது யாருடைய காலை கழுவுவாங்கன்னு இவங்களே செலக்ட் பண்ணிக்கிறாங்க. பிரதர் இன்னைக்கு நீங்கள் வாங்க, நான் உங்கள் காலை நான் கழுவுறேன், என் காலை நீங்கள் கழுவிக்கோங்க. இவர்கள் ஒரு ஆளை தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள். அப்படி தான் நான் அதுக்குள்ளார போகலை. ஏன்னா அந்த முறைமையை செயல்படுத்துகிறவர்கள் கர்த்தருடைய சத்தியத்தின்படி செய்கிறவர்களாக இருந்தால் நான் அதை குறித்து பேசலாம். அதை போய் கமெண்ட் பண்ணி நம்முடைய நேரத்தை வீணடிப்பதல்ல. கிறிஸ்தவத்திலே கர்த்தருடைய பந்தியின் போது கால்களை கழுவ வேண்டும் என்பது கொள்கையாக அங்கு வேதாகமத்திலே நமக்கு அறிவிக்கப்படவில்லை. அதை கட்டளையாக இருந்திருந்தால் அப்போஸ்தலர்கள், முதல் நூற்றாண்டு கிறிஸ்தவர்கள் அதை கடைபிடித்திருப்பார்கள். எங்கேயுமே நமக்கு காண்பிக்கப்படவில்லை. அப்போ கிறிஸ்து செய்தாரே, கிறிஸ்து செஞ்சால் நீங்கள் செய்ய மாட்டீங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இயேசு கிறிஸ்து சபையிலே செய்தாரா என்றால் சபையிலே செய்யவில்லை. இயேசு சபை எப்போ துவங்கப்பட்டது? அவருடைய உயிர்த்தெழுதலுக்கு பின்பு 50வது நாளிலே சபை துவங்கப்படுகிறது. சபையிலே என்ன நடக்க வேண்டும்? கிறிஸ்தவம் என்பது 50வது நாளிலே நிறுவப்படுகிறது. அங்கு கிறிஸ்தவத்திலே என்ன செய்யப்பட வேண்டும், ராஜ்யத்திலே என்ன செய்யப்பட வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவானவர் அப்போஸ்தலர்களுக்கு தெளிவாக போதித்து 40 நாளளவும் அவர்களுக்கு போதித்தார் என்று அப்போஸ்தலர் முதலாவது அதிகாரம் முதல் 3 வசனங்களிலே நீங்கள் பார்க்க முடியும். இயேசு கிறிஸ்து நியாயப்பிரமாண காலத்திற்கு உட்பட்டு அவர் வாழ்ந்தார். அவருடைய சிலுவையிலே நியாயப்பிரமாணத்தை முடிவுக்கு கொண்டு வருகிறார். அவர் ராஜ்யத்திலே, இது இனிமேல் நான் நவமானதாய் கர்த்தருடைய தேவனுடைய ராஜ்யத்திலே நான் பரலோக ராஜ்யத்திலே புசிக்கும் வரைக்கும் இதை நான் பருகுவதில்லை என்று சொன்னார். அந்த காலம் நியாயப்பிரமாணத்தின் காலம். இதை நீங்கள் ராஜ்யத்திலே செய்யுங்கள் என்று கர்த்தருடைய பந்தியை அவர் சொன்னார். ஆனால் கால்களை கழுவுங்கள் என்று அவர் அந்த இடத்துல கொண்டு வரவில்லை. தாழ்மையை வெளிப்படுத்த வேண்டும் என்று அதை கொண்டு வருகிறார். இரண்டுக்கும் வித்தியாசத்தை நீங்கள் உணர வேண்டும். இது அப்போஸ்தலர்களாலேயோ ஆதிகால கிறிஸ்தவர்களாலேயோ இது கடைபிடிக்கப்படவில்லை. இந்த ஒரு செயல் யூதர்களுடைய ஒரு விருந்தோம்பலாக அது இருந்தது. யூதர்களுடைய ஒரு விருந்தோம்பல், ஒரு சடங்கு அவர்களுக்கு. நீங்கள் வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா ஓடி வந்து தண்ணீர் எடுத்து உங்கள் கால்களை கழுவுவதற்கு அவர்கள் தண்ணீர் கொடுக்க வேண்டும். ஒரு இடத்துல இயேசு கிறிஸ்து சொல்வார், ஒரு அம்மா கால்களில் கண்ணீர் விட்டு அந்த காலை தன்னுடைய தலைமயிரால் தொடச்சிட்டு இருப்பாங்க. அப்போ அவர் கேட்குறார், நீ அதை குற்றமாக சொல்கிறியே, நான் உன் வீட்டுக்கு வந்தேன், நீ எனக்கு கால் கழுவ தண்ணி கொடுத்தியான்னு கேட்பார். நீ என்னைய கவனிக்கலை, நீ எனக்கு வந்தனை செய்தியா, எனக்கு காலில் தண்ணி ஊற்றுனியா, என்னை முத்தம் செய்தியா? ஆனால் வேறொரு பெண் அந்த வேலையை செய்து கொண்டிருப்பது உனக்கு பொறாமையாக இருக்கிறதா என்று கேட்கிறார். இது அவர்களுடைய ஒரு விருந்தோம்பல், கால்களை கழுவுவது. அப்போது ஒருத்தர் வெளியிலேருந்து வந்தாங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம், தமிழ் கலாச்சாரத்தில் முதல்ல ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து கொடுக்குறோம். அவங்களுக்கு தண்ணி கேட்குறாங்களோ இல்லையோ, முதல்ல தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறது காரணம் என்ன அப்படின்னா, அது நம்முடைய கலாச்சாரம். வந்து வெளியே போயிட்டு வந்திருக்கிறாங்க, கஷ்டப்பட்டு வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் தண்ணி குடிக்கிறதுக்கு நம்ம ஒரு டம்ளர் எடுத்து கொடுப்போம்னு தண்ணி முதல்ல கொடுப்போம். அதுக்கப்புறம் தான் டீ குடிக்கிறீங்களா, காஃபி குடிக்கிறீங்களா, சாப்பிட்றீங்களான்னு நம்ம கேட்குறது. அது ஒரு கலாச்சாரம். அதுபோல் கால்களை கழுவ வேண்டியது ஒரு கலாச்சாரமாக யூதர்களிடையே இருந்தது. வெளியே போயிட்டு நடந்து வர்றாங்க, கண்டதை மிதிச்சிருப்பாங்க, தூசியாக இருக்கும். வீட்டுக்குள்ளே வரும் பொழுது அவர்களுக்கு நாம தண்ணி எடுத்து கொடுத்து கொஞ்சம் கால் கழுவிட்டு வாங்க. அதனால தான் அந்த கற்சாடிகள் வெளியே வைக்கப்பட்டிருக்கிறதை இயேசு கிறிஸ்துவானவர் பயன்படுத்தி திராட்சை ரசமாக முதல் அந்த அற்புதத்தை கானாவூரில் செய்ததை நம்ம பார்க்க முடியும். ஸோ அந்த கற்சாடிகள் எப்பொழுது வெளியே வச்சுருப்பாங்க, தண்ணி எடுத்து கால் கழுவுவதற்கு. அது ஒரு விருந்தோம்பல். இயேசு கிறிஸ்து ஒரு மாஸ்டராக ஆண்டவராக இருந்த பொழுதும் தாழ்மை வெளிப்படுத்தி அவர்களுடைய கால்களை கழுவுகிற ஒரு செயல் அது. இப்போ இது பொதுவான நன்றாக அறியப்பட்ட ஒரு விஷயமாக நாம் அதை உணர்ந்து கொள்ள வேண்டியது அவசியம். மனத்தாழ்மையின் பாடத்தை அவர்களுக்கு புகட்டுவதை இந்த செயல் காட்டுகிறது. மற்றவர்களின் நலனுக்காக மிகவும் தாழ்மையானவர்களுக்கும் கீழ்ப்படிய வேண்டும் என்பதை அவரது முன்மாதிரியான அந்த செயல் அநேகருக்கு வெளிப்படையான ஒரு திட்டம். ஊழியக்காரன் அப்படின்னா ஒரு கௌரவமான ஒரு பதவியாக நினைத்து கொண்டு தேவன் என்னை ஆசீர்வதிக்கிறார்னு சொல்லி எல்லா காணிக்கைகளையும் பாக்கெட்டில் போட்டுக்கிட்டு, போன வருஷம் நான் எப்படி இருந்தேன், கடன்காரனாக இருந்தேன், இந்த வருஷம் நான் லட்சாதிபதியாக இருக்கிறேன், தேவன் என்னை ஆசீர்வதித்தார்னு காணிக்கையை சுருட்டிக்கிட்டு போகிற அந்த கும்பலில் நீங்களும் நானும் இருக்கிறதல்ல. வேதம் அப்படி சொல்லவே இல்லை. நான் ஊழியம் செய்கிறவனாக இருந்தால் எல்லாவரையும் கனம் பண்ண வேண்டும். நான் ஊழியம் செய்கிறவனாக இருந்தால் மற்றவர்களுக்கு நான் உதவி செய்ய வேண்டும். நான் ஊழியக்காரனாக இருந்தால் மற்றவர்களுக்கு நான் வேலை செய்து அவர்களை எப்படியாகிலும் நான் தேவனுக்கென்று ஆதாயப்படுத்துகிறவனாக இருக்க வேண்டுமே ஒழிய, நான் பெரிய ஒரு பதவியிலையும் அந்தஸ்திலையும் ஒரு பெரிய மேட்டிமையோடு இருக்கிறவனாக இருந்தால் தேவனுக்கு ஊழியக்காரனாக நான் இருக்கவே முடியாது. ஒருவருக்கொருவர் வேலைக்காரர்களாகவும் எல்லா வகையிலும் ஒருவருக்கொருவர் நட்பு கொள்ள விருப்பம் உள்ளவர்களாகவும் தங்களை கருதி கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. குறிப்பாக ஒவ்வொருவரும் திருச்சபையின் நேரடி செய்தியாளராக பெரிதும் மதிக்கப்பட வேண்டியவர்களாக இருந்ததாலே சீஷர்கள் என்ன நினச்சிட்டாங்க அப்படின்னா, நம்ம இயேசு கிறிஸ்துவுக்கு அப்புறம் நம்ம அடுத்த லெவல், நம்ம பின்னாடி எல்லாரும் வரப்போகிறாங்க, நமக்கும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு நம்ம மேலே வந்து விடலாம் என்று நினைத்து கொண்டிருந்த மாத்திரத்தில் தான் மனத்தாழ்மையை குறித்து ஒரு முன்மாதிரியை அவர் காண்பிக்கிறதை பார்க்க முடியும். யோவான் 13வது அதிகாரம் 16வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். யோவான் 13:16. மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஊழியக்காரன் தன் எஜமானிலும் பெரியவன் அல்ல, அனுப்பப்பட்டவன் தன்னை அனுப்பினவர்களும் பெரியவன் அல்ல. நானே உங்களுடைய கால்களை கழுவினது உண்டானால் நீங்கள் எவ்வளவு தாழ்மையாய் ஒருவருக்கொருவர் இருக்க வேண்டும் என்பதை வெளிப்படுத்துகிறதை நாம் மறந்து போகக்கூடாது. லூக்கா எழுதின சுவிசேஷம் 22வது அதிகாரம் 26வது வசனம் இப்படியாய் சொல்கிறது.
உங்களுக்குள்ளே அப்படி இருக்கக்கூடாது. உங்களில் பெரியவன் சிறியவனைப் போலவும் தலைவன் பணிவிடைக்காரனைப் போலவும் இருக்க கடவன். அவ்வளவு தாழ்மையை காண்பிப்பதற்காக இந்த கால் கழுவுதல் வந்ததே ஒழிய நாம் அது ஒரு சடங்காக செய்வதற்காக அல்ல. நாமும் இதை செய்ய வேண்டும் என்று கிறிஸ்து விரும்பி இருந்தால், அதாவது ஒவ்வொருத்தன் வந்தவனெல்லாம் உட்கார வச்சு காலை கழுவி கழுவி உள்ளே அனுப்பு அப்படின்னு சொல்கிறது ஒரு கட்டளையாக அவர் கொடுத்திருந்தால், அப்போஸ்தலர்கள் நிச்சயமாய் அதை நமக்கு செய்து இருந்திருப்பார்கள். அதை வேதாம் பரிசுத்த ஆவியானவர் எழுதி வைத்திருப்பார். அப்படி அல்ல. மத்தேயு 18வது அதிகாரம் 4வது வசனத்தில் பார்க்கும் பொழுது, ஆகையால் இந்த பிள்ளையைப் போல தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவனே பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாயிருப்பான் என்று சொல்கிறார். நம்ம எவ்வளவு தாழ்மையாக நம்ம இருக்கிறோமோ தேவனுடைய ராஜ்யத்தில் நாம் பெரியவராக இருப்போம். ஒரு விஷயத்தை கவனிங்க. அந்த கர்த்தருடைய பந்தியில் இயேசு கிறிஸ்துவே யூதாசுடைய காலை கழுவுனார். அவன் மனம் மாறுனுச்சா? மாறலை. நம்ம கால் கழுவுறதுனால ஒரு செயல்பாடு வந்து விடுவதில்லை. இருதயத்தில் இருக்க வேண்டியது அங்கே அவசியமாக இருக்கிறது. அதான் அங்கே முக்கியம். இருதயம் எப்படி இருக்குது? நீங்கள் கால் கழுவுறது தப்பா அப்படின்னா தாராளமாக கழுவுங்க. ஆனால் அதை கொள்கையாய் கொண்டு வருவதல்ல. நீங்கள் காலை தான் உங்கள் தாழ்மையை வெளிப்படுத்துவதற்கு காலை தான் கழுவணுமா? ஒருத்தருக்கு எந்திரிச்சு இடம் கொடுக்க மாட்டீங்களா? ஒருத்தர் சேர் தூக்கி போட மாட்டீங்களா? எவ்வளவோ வேலையை உங்களுடைய தாழ்மையை வெளிப்படுத்தலாமே. கொள்கையாக அங்கு சொல்வதற்கு இடமில்லை. சபையில் உங்களுடைய தாழ்மையை வெளிப்படுத்துவதற்கு ஒரு ஊழியக்காரர் நிற்கிறாரு. நம்ம சபை கூடுவதற்கு முன்பதாக போய் முதல்ல அந்த இடத்தெல்லாம் நம்ம சுத்தம் பண்ணுவோம், சேர்லாம் எடுத்து போடுவோம், பாய் விரித்து போடுவோம், ஜன்னல்லாம் திறந்து வைப்போம், தூசியை தட்டுவோம், கர்த்தருடைய பந்தை நம்ம ரெடி பண்ணலாம், அந்த எழுதுறது பாடல் எழுதுறதெல்லாம் போடலாம், அங்கே ஸ்லைடு போடுறதை போடலாம். எத்தனையோ வேலைகள் இருக்குது. அதெல்லாம் செஞ்சால் அது அங்கே உள்ளவங்க மணி அடிக்கிறவங்க பார்த்துக்கிடுவாங்க. இந்த வருஷம் என்னையா செலக்ட் பண்ணீங்க, அவரை தானே செலக்ட் பண்ணீங்க, அவரே பண்ணி கேட்டோம். தாழ்மையை எப்படி வெளிப்படுத்துவது? செயலில் காட்டணும். நாம் செய்யக்கூடிய செயலினாலே நாம் நம்முடைய தாழ்மையை மற்றவர்கள் புரிந்து கொள்ளணும். நம்முடைய இருதயம் தாழ்மைப்பட வேண்டும். வெளியரங்கமான செயலினாலே அல்ல. நம்முடைய தாழ்மைப்படும் பொழுது நம்முடைய காரியம் நன்மையாக அங்கு வரும். மீண்டும் ஒரு முறை நான் அடுத்த சனிக்கிழமை உங்களை புதிய தலைப்பில் சந்திக்கிறேன். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.